ஜனவரி ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
அப்புறம் ஏன் ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க? இனிமே எனக்கு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. உங்க யார் கூடயும் பேச எனக்கு துளியும் விருப்பம் இல்ல.
சரிம்மா, ஆனா ஒரே ஒரு தடவை அப்பா எதுக்கு ஃபோன் பண்ணுன்னு கேட்டுட்டு வச்சிட்றா, அப்புறம் நீ முடிவெடுறா.
சரி சொல்லுங்க, எதுக்கு ஃபோன் பண்ணீங்க இப்போ?
தங்கமே, திரும்ப நம்ம வீட்டுக்கே வந்துடுறா. நடந்தது எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன்டா.
அப்பா, நான் தான் அன்னைக்கே தெளிவா சொல்லிட்டேன்ல, என் புருஷனை விட்டுட்டு என்னால எங்கேயுமே வர முடியாது.
மாடி, நான் மாப்பிள்ளையை விட்டுட்டு வர சொல்லடா, நீ மாப்பிள்ளையை கூட்டிகிட்டே நம்ம வீட்டுக்கு வந்துரு.
அ, அடேங்கப்பா, இந்த ஞானோதயம் உங்களுக்கு எப்பப்பா வந்துச்சு? அவர்தான் உங்க வீட்டு காசை ஏமாத்தினவராச்சே, அப்புறம் ஏன்பா அவரை திரும்ப கூப்பிடுறீங்க? இது வரைக்கும் அவர் அசிங்கப்படுத்தினது போதாதுன்னு இப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு இன்னும் அசிங்கப்படுத்தலான்னு இருக்கீங்களா? ஆ?
இல்ல தங்கம், மாப்பிள்ளை தப்பு செஞ்சிருக்க மாட்டாருன்னு இப்ப நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்டா. அதனால நீ மாப்பிள்ளையோடய வீட்டுக்கு வந்துடுறா. என் மேல பொய் கேஸ் கொடுத்தான்ல இந்த வடிவேலு, இன்னைக்கு அவனை பார்த்தமா,
ஆனால் நான் போய் உதவின்னு கேட்டப்போ அவங்க யாருமே உதவிக்கு வரலைங்கண்ண. ஆனால் வந்தது உங்கள் மாப்பிள்ளை மட்டும்தான்.
அவன்தான் வந்து சொன்னான்,
சரவணன் தம்பி மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீங்கள் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர், அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்னு.
ஓ
நமக்கு கெட்டது செஞ்ச ஒருத்தனுக்கே மாப்பிள்ளை நல்லது செஞ்சிருக்காருன்னு தெரிஞ்சதுமே அவரு தப்பு செஞ்சிருக்க மாட்டாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாப்பிள்ளை சொன்னது மாதிரியே அவரும் யாரையும் நம்பித்தாமா ஏமாந்து போயிருக்காரு. அது புரியாம அவரை நான் சந்தேகப்பட்டு தப்பு பண்ணிட்டேன்டாமா.
ஓ.
அந்த தப்புக்கு நீ எத்தனை மன்னிப்பு கேட்க சொன்னாலும் நான் கேட்கறதுக்கு தயாரா இருக்கேன்டா. நீ இல்லாம வீடு வீடாவே இல்லாமா, எதையோ இழந்த மாதிரியே இருக்கு. தயவு செஞ்சு மாப்பிள்ளையை கூட்டு வீட்டுக்கு வந்துடுறா. முதல்ல நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்டாமா.
நட்டு வச்ச நத்தையெல்லாம் உத்து உத்து பாக்குதம்மா.